புனிதா, நாளைக்கு காலேஜ் போய் சேர்ந்துடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட எது நல்ல காலேஜுன்னு கேட்டு வச்சிருக்கேம்மா. அவரு ஒரு காலேஜ் சொல்லியிருக்காரு. நம்ம நாளைக்கே போய் சேர்ந்துருவோம், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாம தூங்குமா.
எப்ப நிஜமா தான் சொல்றீங்களா? கண்டிப்பா நாளைக்கு சேர்த்து விட போறீங்களா? இப்ப உண்மையாப்ப?
ஆமாம்மா, அப்பா உன்கிட்ட பொய் சொல்லுவேனா? நெசமாவே கேட்டு வச்சிருக்கேன்.
எப்ப என்ன காலேஜ்னு சொல்லுங்கப்பா.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்பா, சர்ப்ரைஸ் உனக்கு.
என்னப்பா புதுசா சர்ப்ரைஸ்லாம் வைக்கிறீங்க எனக்கு இன்னைக்குள்ள? அப்பாடி, இன்னைக்குள்ள எவ்வளோ ஃபீல் பண்ணே தெரியுமாப்பா. சரி, நம்மள படிக்க வேணாம் சொல்றாங்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மார்க் எடுத்தும் படிக்க முடியாது போலேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. நல்ல வேளை குட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க தூங்குறப்போ.
என்னம்மா இவ்வளோ மார்க் எடுத்துட்டு ஒன்று படிக்க வைக்கலன்னா நான் ஒரு மனுஷனா? நீயே சொல்லு. என்ன ஊர்ல காரி துப்ப மாட்டானுவ?
ஆமாப்பா, கரெக்டா சொன்னீங்க.
ஆமா அனிதா, அதை யோசிச்சு பார்த்தேன். சரி, நம்ம அவங்க அவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது, நமக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
இதுக்கெல்லாம் பிள்ளை thanks சொல்லலாமா? போ.
என்ன அப்பாவும் பிள்ளைங்க ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமா, பேசிட்டு தான் இருக்கோம். நீ ஏன் இப்போ முந்தும் வந்து மூக்க நுழைக்கிற?
ஏன் எனக்கு என்ன எதுவும் தெரியக்கூடாதா?
நீ தெரிஞ்சு என்ன பண்ண போறப்போ?
என்னங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறேங்கிறீங்க?
என் பிள்ளைய நாளைக்கு காலேஜில் போய் சேர்க்க போறேன், அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, நானே உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். பாவம் அவ, நம்ம பிள்ளைக்கு நம்ம பிள்ளை மேல நம்மளே நம்பிக்கை வைக்கலன்னா யாருங்க வைப்பா? அதை பத்தி உங்கள்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன். நீங்களே நல்ல முடிவா தான் எடுத்திருப்பீங்க போல.
யாரு நீ?
என்ன நான் நான் சொல்ல மாட்டேனா அப்ப?
நீ தான் ஊர்ல அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க உங்க அம்மா சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, நீ எப்படி சொல்லுவ?
ஏங்க அவங்க சொன்னாலும் கேக்குறவ தான் நானும். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம்ல.
ஓ, யோசிச்சு இப்பதான் சொல்றியோ? நானும் சத்த நேரத்துல உன் பேச்சை கேட்க போனேன் பாத்துக்க.
ஆமா, எங்க என் பேச்ச கேட்டியே? அப்பா அம்மா கொஞ்சம் சண்டையை நிறுத்துறீங்களா? நல்ல செய்தி கிடைக்கும் போது நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதை காலி பண்ணிடாதீங்க.
<laughs> இல்லம்மா இல்லம்மா, புள்ள நீ வந்து பேசவுமே பயப்படுதுடி, மறுபடியும் உன் வேலையை ஆரம்பிச்சிருவேன்னு.
புனிதாம்மா, நிஜமாவே அம்மாவும் நாளைக்கு வாரேம்மா உங்க கூட காலேஜுக்கு. எம்மா, நீ வேணா காலேஜுக்கு போ, அக்கா சேர்த்து விட. ஆனா இந்த நீல கலர் சேலையே மறுக மறுக கட்டிட்டு போகாதம்மா, வேற கலர் சேலை கட்டிட்டு போ. ஆமாடி, உங்க அப்பா இங்க எடுத்து எடுத்து கொடுத்து நான் பீரோ ஃபுல்லா அடிக்கடிக்கு வச்சிருக்கேன், கட்டிட்டு போறேன் ஒண்ணா எடுத்து எடுத்து பட்டு சேலையை.
ஓ, அம்மாவுக்கு நான் பட்டு சேலை எடுத்து கொடுக்கலையோ? அங்கே இருக்கிற சேலைலாம் யார் எடுத்து கொடுத்ததா?
ஆமா, நூறுக்கு இரநூறுக்கு வாங்கி கொடுத்ததெல்லாம் ஒரு சேலை.
இப்பதானடி ஐயாயிரத்துக்கு எடுத்த.
என்னமோ புதுசா இப்பதான் எடுத்து கொடுத்திய, அதை வேற சொல்லி காமிச்சிட்டிய.
அடிப்பாவி, நான் சொல்லி காமிக்கல, நீ சொன்னதுக்காக சொன்னேன், உடனே சொல்லி காமிப்பம்ப.
எம்மா, நீ வேற சேலெல்லாம் கட்டவே வேணாம், இதே சேலையோட வந்தாவே போதும், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எக்க போங்க, இது சேலை. என்ன அப்படி குறுகுறுன்னு பாக்குறீங்க?
நீ என்ன வார்த்தை சொல்லிப்புட்ட அதை நினைச்சுதேன்.
சரி வந்து சாப்பிடுங்க. வந்த உடனே நேரா மகள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பிய.
சாப்பிட்றதா இப்போ முக்கியம். அந்த பிள்ளை இன்ன வரைக்கும் மனசுல என்ன கவலையை நினைச்சிட்டு இருந்துச்சு. நான் வந்து சொன்னதும் இப்பதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் முக்கியம்.
ஏங்க உங்ககிட்ட இன்னொன்னு சொல்லலாம்னு இருந்தேன். இந்த ஆம்பளை பையன் இருக்கிற காலேஜ்ல சேர்த்து விடாதீங்க.
என்னது
வெறும் பொம்பளை பிள்ளைகளா படிக்குமே, அந்த காலேஜ்ல சேர்த்து விடுங்க.
இது ஒரு பிரச்சனையா உனக்கு இப்போ? எந்த காலேஜில் இருந்தாலும் எந்த பிள்ளையா இருந்தாலும் நல்ல பிள்ளையா ஒழுங்கா படிக்கணும்டி, அதுதான் முக்கியம். உன் பிள்ளை அப்படி எந்த வேலையும் பண்ண மாட்டா, நீ பயப்படாத போ. பிள்ளை பொம்பளை பிள்ளைகளா எதுல இருக்குன்னு பார்த்து சேர்த்து விடுறத எது நல்ல காலேஜுன்னு பார்த்து சேர்த்து விடணும்.
என்ன இருந்தாலும் சேர்த்து விடுறோம். அதுல சேர்த்து விட்டோம்னா கொஞ்சம் நமக்கு தான் ஒரு இதா இருக்கும்ல.
ஒன்றும் இருக்காது, நீ போய் சோத்த எடுத்து வை.
நம்ம எது சொன்னாலும் யாரும் கேட்கறது இல்ல. அப்புறம் எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு நான் போறேன். எம்மா கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். எல்லாம் பேசுவீடி நீங்க.
சரிம்மா, நீங்க படுத்து தூங்குங்க.
ஆ சரிங்கப்பா.
எக்க ஒரே சிரிப்பு தான் போல உனக்கு.
அனிதா அக்கா இங்க தான் இருக்கீங்களா?
ஓ வாடி.
இது யார் அனிதா?
அக்கா இது யாருன்னு தெரியலையா? அனு, அசோக் மாமா பொண்ணு.
ஓ அவங்க பொண்ணா? குட்டி பாப்பா உன் பேர் என்ன? என் பேரு அனு அக்கா. உங்க பேரு புனிதா தானே? அட அழகா என் பேரை ஞாபகம் வச்சிருக்காளே. எனக்கு நல்லாவே தெரியும் உங்க பேரு. உங்க கூட தூங்க சொன்னாங்க அப்பத்தா. வா தங்கம், அக்கா கிட்ட படுத்துக்கோ. ஆ சரி வாரேன்.
அம்மாச்சி எப்படி இருக்கீங்க?
ஏலே ஏலே என் பேராண்டி வாடா, வா வா வா. எப்படிரா சொல்லாம கொள்ளாம வந்துட்டே? அம்மாச்சிக்கு ஒரு போன் அடிக்கல, உங்க அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லடா.
ஏன் அம்மாச்சி, நானே மாமா கிட்ட எப்படி தப்பிக்க போறேனோ தெரியல. இதுல வேற எங்க அம்மாவையும் கூட்டிட்டு வர சொல்றீங்களா?
ஐயோ அது வேற பயமா இருக்குடா. உன் மாமங்காரவனையும் பார்த்தானே என்ன பண்ணுவான்னு தெரியல. ஏன்டா ஏற்கனவே அந்த வேலையை பண்ணி வச்ச?
எல்லாம் ஒன்னாலதான். நீ இனே சொல்றியா?
டேய் சத்தம் போடாத சத்தம் போடாத.
ஆமா மாமா ஏதாவது என்ன ஏதாவது பேசினாருன்னு வை, உன்னதான் சொல்லி கொடுப்பேன் கண்டிப்பா. அம்மாச்சி நீ கொடுத்த ஐடியானால தான் நான் இங்க வந்தேன் பொண்ணு பார்க்க அப்படின்னு மாமா கிட்ட சொல்லிடுவேன். சொல்லிட்டேன் அம்மாச்சி.
அப்புறம் உன் மாமன் வீட்டுல நான் இருக்க முடியாதுடா. இங்க வா வந்து உட்காரு. வா பாப்போம் அவன் வந்து என்ன பண்ணுவான்னு.
எனக்கே பயமா இருக்கே அம்மாச்சி.
ஐயோ வந்துட்டானே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
நீ எதுக்குடா இங்க இப்ப வந்த? ஆ, நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
மாமா மாமா உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன் மாமா.
மாமாவா? யார மாமான்னு கூப்பிடுற? எதுக்குடா இப்ப மாமான்னு கூப்பிடுற? நான் நல்ல விஷயத்துக்காண்டி போகலான்னு கிளம்பி வந்தேன். ஓ மூஞ்சில முழிக்கிற மாதிரி ஆயிருச்சு.
டேய் உன் அக்கா மையன் அப்படிலாம் பேசாத.
நீ முதல்ல வாயை மூடிட்டு பேசாம உட்காந்துரு சொல்லிட்டேன். உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனையும் பாத்துக்க. உன்னை என்ன சொல்லியிருக்கேன்? வராதன்னு தானடா சொல்லிட்டு வந்தேன். இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
மாமா என்ன மாமா அங்கிருந்து கோவத்துல வந்தீங்க? உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு தான் மாமா வந்தேன்.
மன்னிப்பா உனக்கா? நான்லாம் தரமாட்டேன். உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா நீ பண்ண தப்புக்கு. நீ உண்மையை சொல்லி வந்து பொண்ணு கேட்டிருந்தா கூட இதோ தரேன் தரலன்னு சொல்லியிருப்பேன்டா. பொய்ய சொல்லி வந்த பத்தியா?
டேய் சொல்லிராதடா தம்பி, சொல்லிராத என்னைய.
மாமா அது வந்து அதெல்லாம் யாரால தெரியுமா?
அட பாவி, சொல்ல போறானே.
என்ன சொல்ற? யாராலன்னா யாரால?
எல்லாம் எங்க அம்மா தான் மாமா. எங்க அம்மாவால தான். எங்க அம்மா தான் எப்போ வந்தாலும் மாமா பொண்ணை கட்டணும் கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டே இருந்துச்சு. சரி நாமளே போய் இப்படி சொல்லி அது கொடுப்பாங்களான்னு கே கேட்க தான் வந்தேன்.
ஓ, அந்த ராஜேஸ்வரி வேலையா?
நல்ல வேளை ரூட்டை மாத்திட்டான். அப்பா என்னது?
என்னம்மா என்னத்த சொல்ல?
இவர் ஏன்பா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு? எவ்வளவு பெரிய ஃப்ராடு.
ஃப்ராடு பையதான். என்ன பண்றது, அக்கா மாயனா போய் தொலைச்சிட்டானே. அடிச்சா வரட்ட முடியும்? இது வேற அடிச்சு விரட்டினா இங்க பாரு உட்காந்துருக்க உங்க அப்பத்தா. அது நீலி கண்ணீரை விட்டு நடிச்சிரும். அப்புறம் நம்ம அது கண்ணீர் விட்டாலே தாங்காது.
என்னங்க இவன் எங்க வச்சிருக்கான்?
நம்ம எவ்வளோ திட்டிட்டு வந்தோம் இவனை, பாரு மறுபடியும் எங்க வந்து நிக்கிறான்னு.
இவனுக்கு அறிவே இல்லையாங்க.
ஐயோ அக்கா அப்படிலாம் பேசாதீங்க அக்கா. என்ன பண்றது, எனக்கு உரிமை இல்லையா? நீங்களே சொல்லுங்க.
உனக்கு உரிமையே இல்ல. எதுக்காக என் வீட்டுக்கு வந்த? வீட்டை விட்டு முத வெளியில போ.
ஏ பாக்கியம், என்ன என் பேரனை பத்தி வீட்டை விட்டு வெளில போங்கிற? அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்குடிங்க. எல்லாம் அந்த அப்பத்தா கொடுக்குற செல்லம். அப்பத்தா கூட வர சொல்லியிருக்கோம், எனக்கு நல்லாவே தெரியும். இந்தடி நான் இப்ப வர சொன்னேன், தேவையில்லாம வம்பழுத்துறியோ? அப்பா வாங்கப்பா நம்ம கிளம்புவோம். நம்ம போலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவர்கிட்ட நின்று நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கீங்க. நானே நல்ல விஷயத்துக்கு நல்ல மூடோட போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவரை பார்த்ததும் அப்படியே மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா.
உனக்கு மட்டும் ஆகலம்மா, எனக்கும் தான் ஆயிருக்கு. நேரம் கிளம்பி போயிருப்போம் இவன் மூஞ்சில முழிக்காம.
என்ன மாமா நான் பெரிய தப்பு பண்ணிப்புட்டேன்? ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரி என்ன இவ்வளவு தூரமா பேசுறீங்க?
ஃப்ராடு பையலே, என்ன தப்பு பண்ணன்னு வேற திருப்பி என்கிட்ட கேட்குறியா?
ஆமா சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படி?
இங்க பாரு பாக்கியம், நானும் புனிதாவும் கிளம்புறோம்.
எங்க என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிவிட்டு நீங்க கிளம்புறேன்னு சொல்றீங்க, என்ன அர்த்தம் அது?
இங்க ஒருத்தன் வந்து நிக்கிறான்ல, அவனுக்கு பதில சொல்லி அனுப்பு, அதுக்காக தான் சொல்றேன்.
இல்ல இல்ல சத்த நில்லுங்க, நானும் வந்துடுறேன்.
நீ எங்க வார? வேணாம் ஒன்றும்.
என் பிள்ளைய முத முத காலேஜ் அனுப்பும்போது நான் வர வேணாமா? ஐயோ நான் ராத்திரில என்ன சேலை கட்டலாம் அப்படி இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஐயோ நல்ல சேலை நான் எடுத்து வச்சிருக்கீங்க, நான் கட்டிக்கிட்டு வந்துடுறேங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
இவ தொல்ல வேற, இப்போதான் சேலை கட்டணுமா, நல்ல சேலை.
மாமா எங்க கிளம்பிட்டீங்க? என்கிட்டயே சொன்னா நானும் உங்க கூட வருவேன்ல.
டேய் வாயை மூடிட்டு இரு, கடுப்ப கிளப்பாத, ஏற்கனவே ஆத்திரத்துல இருக்கேன் நான்.
மாமா முடிஞ்சது முடிஞ்சு போச்சு மாமா. திரும்ப திரும்ப அதையே ஏன் மாமா பேசுறீங்க? வேற யாருமா பண்ணேன்? நான் தானே மாமா உங்க அக்கா பையன் தானே மாமா பண்ணேன்.
இல்லை அவன் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? உன் அக்கா மையன் தானடா, அவன் உன்கிட்ட கேட்கறதுக்கு உரிமை இல்லையா?
உரிமையோட கேட்டிருந்தாதான் பிரச்சனை இல்லையே.
மாமா உங்களுக்கு எங்க அம்மாவுக்கு என்னதான் பிரச்சனை அதை முத சொல்லுங்க. ஒண்ணுமே புரியல. எங்க அம்மாட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேங்குது, நீங்க உங்கள்ட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே எங்களுக்கும் தெரியும்.
ஆமாப்பா, அப்படி என்னதாப்பா அந்த அத்தைக்கு உங்களுக்கு பிரச்சனை? எனக்கும் சொல்லுங்களே.
அதை ஏமா திரும்ப திரும்ப இப்ப கேட்டுட்டு இருக்கிய?
இல்ல மாமா நீங்க இப்ப சொல்லியே ஆகணும், எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அது இந்த விஷயத்தை பத்தி.
டேய் அதை உங்க அம்மா கிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே, அதுக்காக தான் அங்க இருந்து இங்க வந்தியோ?
எப்ப இப்ப இந்த கதையெல்லாம் வேணாம்ப்பா, லேட் ஆகுது, அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா நேரம் ஆகும்.
மாமா எனக்கு நீங்க சொல்லியே ஆகணும்.
உங்க அம்மா கிட்ட போய் கேளு, இல்லைன்னா இங்க பாரு உட்காந்துருக்கு உங்க அம்மாச்சி, அதுக்கிட்ட கேள சொல்லும்.
எல்லாத்துலயும் கேட்டு பாத்தீங்க மாமா, உருத்த கூட சொல்ல மாட்டாவ. அப்படி என்னதான் நடந்துச்சு முன்னாடி சொன்னாதானே எனக்கும் தெரியும்.
எப்ப நம்ம வாப்பா போலாம்.
இங்க பாரு, ஏன் மவளும் நான் காலேஜ் சேர்க்க போறேன். போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காத, போ உங்க வீட்டுக்கு முத கிளம்பு. எதுக்கு இங்க வந்த?
என்ன மாமா எதுக்கு வந்த எதுக்கு வந்தனே திருப்பி கேக்குறீங்க? ஏன் மாமா வீட்டுக்கு வர எனக்கு உரிமை இல்லையா?
யாருடா சொன்னது உனக்கு உரிமை இருக்குன்னு?
இங்க பாருடா, என்னதான் இருந்தாலும் உன் அக்கா மன பண்ண பேசாத.
நீ முத பேசாம இருமா, அப்புறம் உன் வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஏறிடும்.
நான் என்ன அப்படி பண்ணேன் தண்டவாளம் ஏறுறதுக்கு?
என்ன பண்ணுனியா சொல்லட்டுமா?
சொல்லு.
சரி,
டேய் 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 டேய், என்னத்த சொல்ல போற வீடு, பழைய கதையெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு.
அப்புறம் சொல்லுங்கிற.
அம்மாச்சி அப்ப உங்களுக்கு அந்த கதை ஃபுல்லா தெரியுமா? எனக்கு அது சொல்லுங்களேன்.
வேணாடா, அதெல்லாம் ஏன் கேட்டுக்கிட்டு தம்பி. டேய்
என்னம்மா?
சரி, வந்தது வந்துட்டான். இனிமே சண்டை கிண்டை அது இதுன்னு போடாம ஒண்ணு சேர்ந்து எல்லாம் சந்தோஷமா இருங்க.
அதெல்லாம் நடக்காது பாத்துக்க. நான் நடக்க வைக்கணும்னு தான் நான் போனேன். ஆனா இவனை பார்த்ததும் இனிமே அந்த எண்ணமே வரக்கூடாது, உனக்கும் வரக்கூடாது சொல்லிட்டேன். நீ வேணா உன் மாவட்டுக்கு கிளம்பிரு.
என்ன தடா பண்ணிவிட்டான் இப்படி கோபப்படுற?
ஏங்க வாங்க கிளம்புவோம். இன்னமும் அந்த கதையை தான் பேசிட்டு இருக்கா? இன்னும் இவனை நீங்க விரட்டலையா?
எத்தே நீங்க எந்த காலேஜுக்கு போறீங்க? நானும் வாரேன்.
ஏண்டா நீ எதுக்கு அங்க வர்ற?
மாமா நான் என்ன வேலை பாக்குறேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நீ தான் ஃப்ராடு பயலாச்சே. இப்போ நீ சொல்றது பொய்யா தான் இருக்கும். ஏற்கனவே அந்த ஊர்ல இருந்தே இந்த ஊர்ல இருந்தே என் பொண்ணை கல்யாணம் பண்ணி ஊருக்கு கூட்டிட்டு போறேன் அப்படி இப்படின்னு சொன்னவன் தானடா நீனு. லாஸ்ட்ல ஒண்ணும் இல்லாதவன் தானே.
மாமா நான் ப்ரொஃபஸரா இருக்கேன் ஒரு காலேஜ்ல மாமா.
காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கியா? இதை நான் நம்பணும்.
மாமா நிஜமா தான் மாமா. நீங்க புனிதாவை என்ன படிக்க வைக்க போறீங்க? அவ ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு எனக்கு தெரியும் முன்னாடியே.
எப்படி தெரியும் உனக்கு?
என்ன உங்களுக்கு தெரியாட்டி உங்களை பத்தி நான் விசாரிச்சுட்டே தான் மாமா இருப்பேன்.
நீ எதுக்காக எங்களை பத்தியெல்லாம் விசாரிக்கிற?
சரிங்க மாமா, என்ன படிக்க வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
என் பொண்ணுக்கு என்ன படிக்க விருப்பமோ அதுவே படிக்கட்டும்.
என்ன மாமா இவ்வளவு மார்க் எடுத்திருக்கா, ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கலாம்ல?
அந்த அளவுக்கெல்லாம் எங்ககிட்ட வசதி இல்லப்பா.
ஏங்க இவன்கிட்ட என்ன பேச்சு? நம்ம போற வேலைக்கு போகாம இவன்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு நிக்கிறீங்க. அவன போன அங்கிட்டு விரட்டுவீங்களா?
இங்க பாரு பாக்கியம், அவன் அவங்க மாமா கிட்ட பேசிட்டு இருக்கான், நீ எதுக்கு குறுக்க வர?
என்னது குறுக்க வரனா?
ஆமா, ஓ வேலை என்னமோ அதை பாரு.
சரிங்க மாமா நீங்க கிளம்புங்க, அத்தை ரொம்ப கோவப்படுறாங்க. மாமா ஆனா வெயிட் பண்றேன் மாமா, இங்கதான் இருப்பேன். நீங்க போயிட்டு வந்து அது என்ன சண்டை எதுன்னு எனக்கு சொல்லியே ஆகணும்.
எதுக்கு இங்க இருக்கிற நீ? கிளம்புடா உன் வீட்டுக்கு.
சாரி மாமா நான் போகல.
ஆனா இப்போ ஒரு பிட்டை போட்ட பத்தியா,
என்ன மாமா என்ன சொல்றீங்க?
ப்ரொஃபஸர்னு இப்போ ஒரு பொய்ய சொன்ன பத்தியா?
மாமா இது வந்து உண்மை மாமா. அப்போ வந்து உங்க பொண்ணை கல்யாணம் பண்ற நோக்கத்துல நான் போய் சொல்லிட்டே தான் ஏன் மாமா பொண்ணை பண்ணி ஆகணும்னு. ஆனா நான் இப்ப சொல்றது ரொம்ப உண்மைதான் மாமா.
ஏதோ கதையை விடுற, நம்புறதா நம்பலையான்னு தெரியல. நாங்க எதுக்காக நம்பணும்? நீ யாருன்னே எங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். சரி கிளம்பு, நாங்க கிளம்புறோம். புனிதா வாமா. ஏ வா பாக்கியம். ஏமோ படிக்கிற காலேஜ் எவ்வளோ பெருசு.
எப்ப இந்த காலேஜ் யார் உங்களுக்கு சொன்னது?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாருமா, இந்த காலேஜில் சேரு தம்பி, ரொம்ப நல்ல காலேஜ், பிள்ளை நல்லா படிக்க படிக்குங்க அப்படின்னு சொன்னாரு. அதான் உன்னை இங்கேயே சேர்க்கலன்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
எக்கா என்ன இங்க நிக்கிறீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
அடடே பர்வீனு, நீ எங்க நீங்க நிக்கிற?
என்ன பர்வீனு, நீ என்கிட்ட சொல்லிட்டா வந்த? ஆமாண்ணே, நம்ம ஆயிஷாவை இந்த காலேஜ்ல தான் சேர்க்கலான்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். புனிதாவையுமா? என்னண்ணே அவ எவ்வளவு மார்க் எடுத்திருக்கா, நீங்க இங்கெல்லாம் சேர்க்க மாட்டேன்ல நான் நினைச்சேன். இல்லைன்னா கேட்காம இருப்பேனா நானு? இல்ல பர்வீனு, பிள்ளை இங்கேயே படிக்கட்டும்.
பெரிய பெரிய காலேஜிலலாம் சேர்க்கணும்னு எனக்கு ஆசை தான் பர்வீனு. என்ன பண்றது, நம்மக்கிட்ட கையில காசு பணம் இல்லைல்ல. அப்புறம் நம்ம என்ன பண்றது? எதுவும் நல்ல காலேஜுன்னு தான் சொன்னாங்க.
பர்வீனு எங்க ஆயிஷா? அவ இங்கிட்டு பார்க்க போனா யாரோ என்னமோ கேட்டுட்டு வரேன்னுட்டு இன்னும் காணோம்.
இந்த ஆயிஷா ஒரு ஃபோன் கூட பண்ணலப்பா எனக்கு. இது மாதிரி சேர போறேன்னு கூட சொல்லல பத்தியா?
அத்தை, புனிதா, மாமா.
ஆயிஷாம்மா.
என்ன மாமா, புனிதாவை இந்த காலேஜ்ல சேர்க்க போறீங்களா? நிஜமாவா?
ஆமாம்மா, நீ வாரதே எங்களுக்கு தெரியாது, அம்மாவை பார்த்ததுன்னு தான் அம்மா சொல்லுது.
ஐயோ ரொம்ப ஜாலியா இருக்கே. நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் ஒரே காலேஜ்ல படிக்க போறோமா?
பர்வீன், நான் நினைச்சு கூட பார்க்கல நீ இங்க இருப்பேன்னு.
நீ ஒரு ஃபோன் கூட பண்ணலல்ல எனக்கு.
நீ மட்டும் பண்ணியா? என்ன சொல்ற?
சரி விடுங்க விடுங்க, உள்ள சேர்ந்துட்டீங்களா இன்னும் இல்லையாம்மா?
இல்ல மாமா, இப்பதான் வரோம். நம்ம பாக்கியத்தை பாரடி ஆயிஷா. எம்மா நான் வந்ததுமே பாத்துட்டேன். இன்னைக்கு என்ன அத்தை சேலெல்லாம் புது சேலை கட்டி செம்மையா இருக்காவ. எடி உனக்கு நக்கலா போச்சா? ஏதோ இன்னைக்கு தான் சேலை மாத்திருக்கேன், நீ வேற.
ஆயிஷா, வீட்ல அனிதாக்கு அம்மாக்கு ஒரே சண்டை பாத்துக்க.
என்ன புனிதா சொல்ற? அனிதாக்கா?
ஆமா, அனிதா சொன்னா, எம்மா இந்த நீல கலர் சேலையை எப்ப பார்த்தாலும் கட்டிட்டு நாளைக்கும் போகாத அக்காவை கூட்டிட்டு, இல்லைன்னா நீ போகவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா.
என்ன ஒண்ணு, அத்தைக்கு கொண்டே மாத்திருக்கலாம், அதை மட்டும் ஏன் விட்டுட்டியே?
அது மட்டும் முடியாதுன்ட்டாகப்பா.
என்ன சரி வாங்க உள்ள போவோம்.
ஏன் பர்வீனு, அசாரு தம்பிலாம் வரலையா?
அவர் என்னைக்கு தானே எங்கேயும் வந்தாரு, என்னைக்கு வேலை தான். பிள்ளையும் கூட்டி கடைக்கு கூட்டிட்டு போங்கன்னு விட்டுட்டு நான் ஆயிஷாவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
நீ என்ன ஒரு ஆளுமா வந்த? இன்னைக்கு கூட காலேஜ் சேர்க்க வரக்கூடாதா தம்பி?
வரலன்னு சொல்லிட்டாருனே. சரி வாங்க உள்ள போவோம்.
ஆயிஷா, நீ என்ன படிக்கலாம்னு நினைக்கிற?
எனக்கு எதுவுமே ஐடியா இல்லை புனிதா. ஏதாவது B S C maths, physics, computer science ஏதாவது படிக்கலாம்.
பிள்ளைகளா, காலேஜ் வரைக்கும் வந்துப்புட்டு என்ன படிக்கலான்னே என்ன முடிவு பண்ணாம இருக்கியலா?
இல்ல மாமா, நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பேசாம பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாமா?
எது உங்களுக்கு விருப்பமோ அது படிங்கம்மா.
ஓகே மாமா, நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸே சேர போறேன்.
புனிதாம்மா, நீ என்ன முடிவு பண்ணியிருக்க?
எப்பா எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லைப்பா, நீங்கள் ஏதாவது சூஸ் பண்ணுங்க.
ஆனா ஒண்ணுமா, எல்லாரும் என்னதான் காரி துப்புவானுவ. இந்த பிள்ளை இம்புட்டு மார்க் எடுத்திருக்கு, இந்த பிள்ளைய கொண்டு இப்படி சேர்த்து விட்ருக்காக, ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் டாக்டர்ல சேர்க்காம அப்படின்னு சொல்ல போறானுவ ஊருக்குள்ள.
அதுக்கு என்னன்னே நம்ம பண்றது, விடுங்க.
ஆமா பர்வீனு, சரி வாங்க போவோம்.
வாங்க சார், வாங்க மேடம்.
ஆ வர்றோம்மா.
ஆ சொல்லுங்க சார்.
என் மவளையும் என் தங்கச்சி மவளையும் காலேஜ் சேர்க்கலான்னு வந்திருக்கோம்மா.
என்ன கோர்ஸு? இந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமா?
ஆமாங்கம்மா.
மேம், நான் பிஎஸ்சி மேக்ஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்.
சீட் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருங்க.
புனிதாம்மா, நீ என்ன எடுக்கலான்னு இருக்க சொல்லு. என் பொண்ணு ஸ்கூல்லே ஃபஸ்ட்டு மார்க்குமா, ஸ்டேட்ல செகண்ட் மார்க்கு.
ஸ்டேட்ல செகண்ட் மார்க்கா? ஆச்சரியமா இருக்கே. அந்த பொண்ணு பொண்ணை கொண்டு வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சேர்க்க போறீங்க?
என்னம்மா பண்ணுறது, காசு பணம் இல்லை. இருந்தா நான் ஏன் இங்கே கொண்டு வந்து சேர்க்க போகிறேன்?
யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையா? இப்படி நல்லா படிக்கிற பொண்ணு ஒரு டாக்டர் படிக்க வைக்கலாமே.
ஆசைதான், என்ன பண்ணுறது? சரி இங்கேயே சேர்த்து விடலான்னு வந்துட்டேம்மா.
என்னங்க சார் நீங்கள் எவ்வளோ படிக்க கஷ்டப்பட்டு கஷ்டப்படுற பிள்ளையெல்லாம் அப்படி படிக்க வச்சிடுறாவ, நீங்கள் இப்படி சொல்றியே பார்க்க ரிச்சா இருக்க மாதிரி இருக்கிய.
ஏம்மா நீங்கள் வேற, நமக்கு உதவிக்கு யாரும் இல்லை.
சரிங்க சார், அது உங்களோட விருப்பம். நீ என்னம்மா படிக்கிற? நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேம்.
அப்ப நானும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். என்ன புனிதா, ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் படிப்போம்.
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? Yes ma'am.
அப்பாடா, ஒரு பெரிய வேலை தீர்ந்துச்சுங்க. அக்கா, காலேஜ் தான் நல்லா இருந்துச்சா?
அனிதா சூப்பராக இருந்துச்சு அனிதா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன சொல்லு?
நம்ம பர்வீனத்தையும் ஆயிஷாவும் அங்கே வந்திருந்தாங்க. ஆயிஷாவும் அந்த காலேஜில் தான் சேர போகிறா.
என்னக்கா சொல்ற, நெசமாவா?
ஆமாம் அனிதா, நிஜமாக தான் சொல்கிறேன். அங்கே வந்திருந்தாங்க, அங்கே தான் சேர்ந்துருக்காங்க. நாங்களும் அங்கேயே சேர்ந்துட்டோம்.
இங்க மாதிரி ஸ்கூல்ல மாதிரி அங்கேயும் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸா?
நாங்கள் இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிலாம் யோசிக்கவே இல்லை அனிதா. அவள் பிஎஸ்சி மேக்ஸ் சொன்னானா வேணும்னே தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொன்னேன். அவள் மாறுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். உடனே அவளும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டா.
ஏய் சூப்பர்க்கா, இங்க மாதிரி அங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க போறீங்க.
ஆமாம் அனிதா.
எம்மா, உன் சேலை இன்னைக்கு செம்மம்மா.
நெசமா அனிதா? ஐயோ என் பிள்ளையே அழகா இருக்குன்னு சொல்லிட்டாளே. அனிதாவுக்கு வர வர கண்ணே தெரிய மாட்டுதுமா.
அடிப்பாவி, பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை சொல்ற, கண்ணு தெரிய மாட்டேங்குதா? ஏன் அனிதா பாட்டியாவளா? அம்மா, நான் கண்ணாடி போட்டிருக்கேன்ல, அதனால வேணும்னே இவ பண்றாம்மா.
உங்க அம்மாவை கிண்டல் பண்றீன்னு உங்க அம்மாவுக்கே தெரியலம்மா.
ஆமாப்பா, சரியான லூஸ் அம்மா. ஒன்றுமே புரியாமல் அது பாட்டுக்கு அனிதாவை சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மை நம்பிருச்சு அனிதாவுக்கு கண்ணு தெரியலன்னு சொன்னதை.
அப்புறம் என்னடி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு புரியாது, நீ சரியான லூசு.
ஆமாடி, நான் லூசு தான். உங்களால பத்தே இல்ல, அப்ப லூசு தான்.
கோச்சுக்காதம்மா விளாட்டுக்கு.
நீங்க இது மட்டுமா சொல்லுவியே? இன்னமும் நல்லா சொல்லுவியே.
மாமா அத்தை போயிட்டு வந்துட்டீங்களா?
ஏய் அட பாவி, நீ இங்க என்னதான் இன்னமும் இங்கதான் இருக்கியா நீ?
என்னடா இங்கே இருப்ப போல, நீ என்ன பாய் விரிச்சு தூங்கிட்டியோ?
கரெக்டா சொன்னீங்க அத்தை. இன்ன வரைக்கும் சரியான தூக்கம் பாத்துக்கோங்க. ஒரே தூக்கம் தான் தூங்கி எந்திரிச்சு இப்பதான் வரேன். நீங்க வந்ததும் உங்ககிட்ட விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு தான் போகணும்னு ஒரே முடிவு.
என்ன விஷயத்தடா கேட்கணும்? நான் தான் சொல்லிட்டேன் இல்லை, உங்க அம்மா கிட்ட போய் கேட்டுக்க எதா இருந்தாலும் சொன்னேன். நீ திரும்ப திரும்ப இங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கா.
மாமா எங்க அம்மா கிட்ட பலாயிரம் தடவை கேட்டுட்டேன் மாமா. எங்க அம்மா இன்ன வரைக்கும் நான் சொல்றதாவே இல்ல. எதுக்கு என்னன்னு தெரியல. எங்க அம்மா மேல எனக்கு ஒரு தப்பான இது வந்துருமோ என்னமோ தெரியல மாமா. அதனாலதான் நீங்க சொல்லுங்க மாமா என்னன்னு.
பாரு, உன் பேர் என்னடா?
இப்ப வாதி என் பேரை கேட்டீங்களே மாமா, என் பேர் ராஜேஷ்.
ராஜேஷா? நல்ல பேர் தான் வச்சிருக்க. உங்க அம்மா பேர் ராஜேஸ்வரி, உன் பேர் ராஜேஷ் ஆக்கும்.
ஆமா மாமா.
இப்போ உனக்கு என்ன கதை வேணும்? எங்க போனாலும் பின்னாடி துரத்திட்டே தான் வருவியா? நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா நீ?
எங்க அம்மாக்கு உங்களுக்கு என்ன மாமா பிரச்சனை அதை எனக்கு தெளிவா சொல்லுங்க. சொல்லிட்டா நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் மாமா. எனக்கு அந்த விஷயம் நல்லா தெளிவா தெரியணும்.
பாரு, எனக்கும் உங்க அம்மாவுக்கும் பிரச்சனை கேட்டின்னு ஈ, நீ உங்க அம்மாவை போய் காரி துப்போ சொல்லிவிட்டேன்.
பரவாயில்ல, அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப நீங்க எனக்கு சொல்லி ஆகணும்.
இப்ப அந்த கதையை தான் சொல்லுப்பா, நானும் கேட்டுக்கிறேன். அப்படி என்னதான் விஷயம்?
சரி இருங்க சொல்றேன். ஃப்ளாஷ்பேக்குக்கு எல்லாரும் போங்க.
ஐ, அப்பா சூப்பர் கதை சொல்ல போறாரே. அப்பா வனிதாலாம் கூப்பிடவா?
யாரையும் கூப்பிட வேணாம், நீங்க கேளுங்க. அப்ப அப்ப சின்ன பிள்ளையா இருப்பா புனிதா. அப்போதைக்கு அனிதா வனிதாலாம் பிறக்கல. நீ பிறந்திருந்தடா ராஜேஷே, நீ பிறந்திருந்த. உங்க அம்மா கல்யாணம் கட்டி கொடுத்தாச்சு, கட்டி கொடுத்து நீ பிறந்திருந்தா உனக்கு அப்போ நாலு வயசு இருக்கும்னு வையி. ஆ புனிதாளுக்கு ஒரு வயசு தான் இருக்கும். சின்ன பிள்ளை அவ புனிதா. அவ அப்ப உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாவ ரெண்டு பேரும். நீ வரல, உன்னையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏதோ பள்ளிக்கூடம் போகணும்னா என்னமோ தெரியல, விட்டுட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் மறந்து போச்சு. பின்ன நாங்கள் ரெண்டு பேரும் நானும் பாக்கியமும் என்ன பண்ணோம், ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தோம்.
இருங்க மாமா உக்காந்துக்கிறேன்.
டேய் தள்ளிப்போ, அங்கே போய் உட்காரு.
என்ன மாமா பக்கத்துல உட்கார கூட உரிமை இல்லையா?
இந்தா தம்பி, வாயத்துல உட்காரு, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
Thanks. ஆ இப்போ சொல்லுங்க மாமா.
ஆ அதேன், உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் வீட்டுக்கு வந்திருந்தாவ. நானும் பாக்கியமும் ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அப்போ அப்போ புனிதா சின்ன பிள்ளையா?
ஆ சொல்லு, டக்குன்னு சொல்லுங்க மாமா, இழுத்து இழுத்து ராகம் ஆடிட்டு இருக்கிய.
இந்த டக்குன்னு புக்குன்னுலாம் என்னால் சொல்ல தெரியாதுடா தம்பி. கிளம்புறதுனா கிளம்புறியா?
ஐயோ மாமா கோவப்படாம சொல்லுங்க.
அப்போ பொறு, கேளு பொறுமையா. அப்ப
ஐயோ அப்ப அப்பன்னு ஏழாயிரம் அப்ப.
பாக்கியம் எப்ப பாக்கியம் கிளம்புறது? நேரம் ஆயிட்டே இருக்குல்ல.
ஏங்க நம்ம பிள்ளைக்கு அழகா இருக்குல்ல அந்த Dress?
ஆமா சூப்பரா இருக்குது. நல்ல கலர் இல்ல? இந்த கலர் இவளுக்கு நல்ல மேட்ச் ஆகுது. இனிமே எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் இந்த கலர்ல தான் எடுக்கணும் பாக்கியம். சரி நீ பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்காத, நீ போய் குளிச்சு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க, பிள்ளைய பாத்துக்கிறீங்களா? சரி, நான் கூட அங்க பக்கத்துல கொண்டு விட்டுட்டு கிளம்பலாமோன்னு பார்த்தேன். இன்னைக்கு என்னமோ அதிசயமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டியே.
நானும் தான் கிளம்பணும், என்ன பண்றது, நீ டக்குன்னு வா.
அடடே, என் மருமக அழகா ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்காளே. மாப்பிள்ள தங்கச்சி என்ன பண்றீங்க?
அண்ணே வாங்க வாங்க.
என்னடா தம்பி, என் மருமக அழகா ட்ரெஸ் போட்டு புசு புசுன்னு உட்காந்துருக்கா. எங்க கிளம்பியாச்சு?
வாங்க மாமா, அக்கா வாங்க வாங்க. ஒரு ஃபங்க்ஷனு, கல்யாணம், அதை கிளம்பிட்டு இருக்கோம்.
அண்ணி அண்ணே நல்லா இருக்கீங்களா? திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே.
என்ன பண்றது பாக்கியம், வந்தா உங்களை பார்த்துட்டு போலாமேன்னு. மருமகளே அத்தையே தெரியுதா? குறுகுறுன்னு பாக்குறியா?
சிரிப்பை பாரு அத்தையை பார்த்தோனே.
எங்க கல்யாணம் பாக்கியம்? யார் வீட்ல?
ரொம்ப நெருங்கின சொந்தம் அண்ணி, அதான் போயிட்டு வந்துருவோன்னு கிளம்பிட்டு இருக்கிறோம். சரி நீங்களும் வந்துட்டியே, சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க வாங்க.
பரவாயில்ல பாக்கியம், சாப்பிட்ற நிலைமையிலையா இருக்கும்.
ஏன்க்கா என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லு.
என்னத்தடா தம்பி சொல்றது, கடனே.
அப்படியாக்கா, என்ன கடன் தம்பிகிட்ட சொல்ல வேண்டியதானே.
பாவம் தம்பி, நீ ஏன் கஷ்டப்படுற, உன்கிட்ட நான் எப்படா சொல்றது?
இதுல என்ன அண்ணி இருக்கு? உங்க தம்பிகிட்ட சொன்னீங்கன்னா அவரால முடிஞ்சதை பண்ண போறோம். எங்களுக்கு கஷ்டம்னா நீங்க பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு கஷ்டம்னா நாங்க பண்ண மாட்டோமா?
நீ சொல்றதும் கரெக்டு தான் பாக்கியம்.
அப்ப சொல்லுங்க, எவ்வளவு பணம் தேவைப்படுது, எவ்வளவு என்ன பிரச்சனை?
கந்து வட்டிக்கு வாங்கி போட்டாரா தம்பி. அந்த கடங்கார டெய்லி வீட்டுக்கு வந்து ஒரே தொல்லை பார்த்துக்க, ஒரு சமைச்சு சாப்பிட கூட முடியலடா. அதான் என்ன பண்றது தெரியாம உங்ககிட்ட சொல்லிட்டு முழிக்கிறத பாரு இந்த மனுஷன். என்ன பண்றது மாப்பிள்ள, வாங்கி தொலைச்சிட்டேன், கட்ட முடியல.
சரி சரி, எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிய?
அஞ்சு லட்சம்டா.
என்னது அஞ்சு லட்சமா?
ஆமாடா தம்பி, அஞ்சு லட்சம் கடனை வாங்கி தொலைச்சிட்டாருடா.
நான் ஏதோ ஐம்பதாயிரம் சரி ஒரு லட்சத்துக்குள்ள இருக்குன்னு நான் நினைச்சா அஞ்சு லட்சம்னு அசால்ட்டா சொல்ற.
அசால்ட்டாலாம் சொல்லலடா தம்பி, இவர் இப்படி வாங்கி வச்சிருக்காரு, நான் யார்கிட்ட போய் கேட்பேன் சொல்லு?
ஐயோ அழுகாத அழுகாத, நீ அழுதாவே எனக்கு மனசு தாங்காது.
எப்படிப்பட்ட பாசக்கார தம்பியை வச்சிருக்கேன் பாத்தீங்களா?
ஆமா அதெல்லாம் எப்ப வாங்குனது அந்த பணம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி இல்லடா, கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
மாமா வந்து உக்காருங்க, நின்னுகிட்டே இருக்கியலே.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
இப்ப நானே அந்த அஞ்சு லட்சத்துக்கு எங்கே போவேன் நீ சொல்லு. எங்க உன் மாவன்?
அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான், விட்டுட்டு வந்துட்டான்டா தம்பி.
அவனை கூட்டிட்டு வந்ததால இங்க இருந்திருக்கலாம்ல. அங்கதான் பிரச்சனைன்னு சொல்றீல்ல. பணம் ரெடி பண்ணோன்னு அப்புறம் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் விட்டுட்டு வந்த?
தம்பி அவன் படிப்பு கெட்டு போயிரும்ல.
சின்ன தம்பிகிட்ட கேட்டியா?
அவனுக்கு சம்பளமே போடலையாண்டா, கேட்டுட்டேன்.
அம்மாட்டது நகை அது இருந்துச்சுன்னா கேட்கலாம்ல.
அம்மாட்டையும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிருச்சு தம்பி.
சரி சரி, அழுகாத, அழுகிறத முத நிறுத்து, மனசு தாங்கல. சரி, உனக்கு நான் எப்படியும் ரெடி பண்றேன் சரியா? அது வரைக்கும் நீ இங்கே இரு.
நீ ரெடி பண்ணிட்டு சொல்லு தம்பி, நான் வர்றேன், வந்து வாங்கிட்டு போறேன்.
நான் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருவேன், கவலைப்படாத. பாக்கியம், ஏன் அப்படி வேடிக்கை பார்த்துட்டே நிக்கிற? போய் கிளம்பு.
ஆ சரிங்க அண்ணி, பிள்ளைய பாத்துக்கங்க, நான் போய் குளிச்சுட்டு ஓடியாந்துறேன்.
சரி பாக்கியம் போ. அம்மா அம்மா. குட்டிமா அழுகாதடி, அத்தை இருக்கேன்ல.
இவ்வளோ கடனை எங்க தான் அரிச்சு வச்சிருப்பீங்களோ தெரியல. என்ன ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா அஞ்சு லட்சம். ஏங்கா
உங்க மாமாட்ட கேளுடா, நான் என்ன பண்ணுவேன்?
சே, அழுகிறத முதல்ல நிறுத்துங்கிறல்ல.